உசிரே நீதானே நீதானே நடலாவும் கூடதானே.
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கள் வீட்டு பொண்ணு இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து அதை நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு மதுரைக்கு வந்திருக்கீங்க அண்ட் வீரதீர சூரனுக்கு வந்திருக்கீங்க. எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கு. ப்ளீஸ் நீங்கள் பேசுங்க இதுக்கு மேலே.
எல்லாருக்கும் வணக்கம். இதுதான்ப்பா நம்ம ஊரு, எங்க ஊரு, என் ஊரு.
மேடம் மேடம் அந்த பாய்ஸ் மட்டும் என்ன பேசினாலும் கத்த மாட்டேங்கிறாங்க மேடம். நீங்க ஏதாவது சொல்லுங்க மேடம்.
எனக்கு க- செம்மையா இந்த எனர்ஜி, என்ன எனர்ஜி இது! எனக்கு உள்ள வந்தோடனே I'm like wow. The வந்துட்டான்ல, என் ஹார்ட்டை கொத்தா தூக்கிட்டு போ. Love you guys, love you, love you, thank you so much. இந்த எனர்ஜி, இந்த சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Thank you so much for this support. எல்லாரும் இருபத்தி ஏழாம் தேதி veera dheera sooran part two கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்த்துருங்க. உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும். எனக்கு சாமி படத்தில் சியான் சாரும் த்ரிஷா மேமும் இதே மாதிரி தான் நானும் ஒரு ஃபேன். அதே மாதிரி ஒரு ரொமான்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக படம் இருக்கும். செம ராவா, மாசா, ஆக்ஷன், ரொமான்ஸ் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் உங்கள் ஹார்ட்டை கொத்தா தூக்கிட்டு போயிடுவோம். Love you guys, love you, thank you, thank you so much.
So படத்துல வந்து நிறைய எக்ஸைட்டிங்கான விஷயங்கள் இருக்க போகுது அப்படின்றது ட்ரெய்லர் பார்க்கும் போதே தெரியுது. ஒரு சூப்பர் மெமரி ஒன்று எங்க கூட நீங்க இந்த மதுரை மண்ணில் ஷேர் பண்ணோம் அப்படின்னா என்ன ஒரு விஷயம் ஷேர் பண்ணுவீங்க எக்ஸ்க்ளூசிவா?
Actually நாங்கள் ஷூட் பண்ணதே வந்து மதுரையில் தான், மேலூரில். ஸோ ஏதோ நம்ம வீட்டில், நம்ம ஊரில், நம்ம கடையில் இவங்கெல்லாம் வந்து கேமரா வச்ச மாதிரி தான் இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் சித்தா அவரோட படங்களில் ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கு செம இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக என்னோட கேரக்டர் கலைவாணி, காளி அண்ட் கலைவாணி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆஹ் எ- இந்த படமே அதான் நான் சொன்ன மாதிரி எல்லா மேடையிலும் நான் சொல்கிற மாதிரி தான். இந்த டீமோட பத்து படம் பண்ணணுன்னாலும் நான் பண்ணுவேன், பதினொன்று கூட பண்ணலாம் சார், தப்பு இல்லை. But I keep doing. So
இதை கண்டிப்பா கேட்கணும். சியான் விக்ரம், ஸோ அவரு கூட ரொமான்டிக் சீன்ஸ் அப்படின்னாலே எங்களுக்கு ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ நீங்க கூட பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. ஏகப்பட்ட ரொமான்டிக் சீன்ஸ்க்கு நாங்க பயங்கர ஃபேன். எவ்வளோ பேர் ஃபேன்ஸ் இருக்கீங்க?
All girls ஞாயிறு மதியம் சமையல் அறையில் ஒன்லி வெயிட்டிங்.
இது இது வந்து இந்த ரொமான்ஸ் எப்படின்னா ஞாயிறு மதியம் மட்டும் இல்லை, திங்கள்ல ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு அந்த மாதிரி ரொமான்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஆஹா
ஸோ எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப I really loved and enjoyed performing. And சியானை பற்றி சொல்ல வேணும். சியான், I think நான் ஆடியோ லான்ச்சில் ஒரு கவிதை சொன்னேன், அதை திருப்பி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அன்பே சியான். இது வந்து கலைவாணி வந்து சியானுக்கு சொல்கிறது.
ஆஹா
கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், ஆனால் எனக்கு பிடிச்சது.
முன்னாடி முன்னாடி வந்து சொல்லுங்க, முன்னாடி வாங்க please.
இன்னும் முன்னாடி அன்பே சியான், பொங்கல்ல போடுவாங்க வெல்லம், நீங்க தான் எங்க செல்லம். தோசையில ஊத்துவாங்க நெய். From the top.
இல்லை, நான் வேணாம், நான் நான் டம்மி.
சரி, திருப்பியும் திருப்பி சொல்றேன். அன்பே சியான், பொங்கல்ல போடுவாங்க வெல்லம், நீங்க தான் எங்க செல்லம். தோசையில ஊத்துவாங்க நெய், என்கிட்ட சொல்லாத உன் பொய். பாயாசத்துக்கு வேணும் சேமியா, ஓ லவ்வை எங்க எல்லாருக்கும் கொஞ்சம் காமியா காமியா. Thank you, thank you, love you guys, thank you.
Thank you, thank you so much.